கனடாவில் பல பகுதிகள் இருளில் மூழ்கும் அபாயம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கனடாவில் மின்சாரம் தடைப்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மத்திய கனடாவில் கடுமையான வெப்ப அலை தாக்கி வரும் நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெப்ப அலை காரணமாக நாட்டின் மின்சார கட்டமைப்புக்கு இவ்வாறு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென் ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் வலயங்களில் வெப்ப அலை குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடுமையான வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் மாற்றத்தினால் அதிகளவிலான வெப்பத்தை மக்கள் உணர நேரிடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கனேடிய சுற்றாடல் திணைக்களம் இது தொடர்பிலான எச்சரிக்கையினை விடுத்துள்ளது. வெப்ப அலைகளினால் மின்சார கட்டமைப்புகளுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாகவும் கனேடிய காலநிலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. டிரான்ஸ்பார்மர்கள் போன்றன அதிக வெப்பம் காரணமாக பாதிப்புகளை எதிர்நோக்க நேரிடலாம் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.